எடப்பாடிக்கு எதிராக செயல்படக்கூடிய யாரையும் பாஜக சந்திக்காத, அமித்ஷா சந்திக்க மாட்டார்.
அதான் ஹரித்வார். என்டிஏல இருந்து விலகிட்டேன்றீங்க, பாஜக தான் ஃபர்ஸ்ட் சாய்ஸ்ன்றீங்க.
இதுக்கு பின்னாடி இந்த இயக்குவதே அண்ணாமலை தான். டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் வந்து நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக பேச வைக்கிறாரு.
அண்ணாமலை யார் இயக்குறாங்களா?
கூட்டணியே கூறு போடுவதுன்ற மாதிரில இருக்கு.
கூட்டணியை கூறு போடுறது யாரு? கட்சியை கூறு போட்டான் அவன். அப்புறம் எங்க கூட்டணியை கூறு போடுறது? நான் அதிமுகவை விட்டு தர மாட்டேன்.
எந்த கொம்பனாலும் உடைக்க முடியாது அதிமுகவை.
ஒன்னா எந்த கொம்பனாலும் யாரு சொன்னார் அவரு? உங்களை உடைச்சவனே அவன் தான். புடுங்கிறதுக்கு எந்த ஆணி இருக்குது? அதான் எல்லா ஆணியும் புடுங்கி போட்டாச்சே.
அம்மா தொகுதியிலிருந்தே தன்னுடைய பிரச்சாரத்தை ஆரம்பிக்க போறாரு விஜய் அவர்கள்.
யாரு? ஜெயலலிதா நிறைய பேருக்கு நாமம் போட்டவங்க.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மன நிம்மதியை தேடி ராமர் தரிசனத்துக்கு போறேன்னு சொன்னவர் அமித்ஷாவை சந்தித்திருப்பதாக செய்திகள்ல பார்க்கிறோம். இந்த தகவல் வந்து ஊடகங்கள் பொய்யை பரப்புறாங்க, ஃபேக் நியூஸை பரப்புறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது அதிகாரப்பூர்வ தகவல் கிடையாது அப்படின்றாங்க.
யாரு சொல்றது ஃபேக் நியூஸ்ன்ட்டு? நீங்க என்னைக்கு நியூஸ் கொடுத்துருக்குறீங்க அஇஅதிமுக இருந்துட்டு? இங்கேருந்து எடப்பாடி போறாரு, அங்க என்ன சொல்லிட்டு போனாரு? கட்டடம் கட்டியிருக்கிறாங்க அதிமுகவுக்கு, கட்டடத்தை பார்வையிட போறேன் அப்படின்னு சொன்னாரு. பார்த்துட்டு அங்கேருந்து சொன்னோம்ல, முடிச்சிட்டேன், இப்போ நான் வந்துட்டு அமித்ஷா பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. இந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சர், நீங்கள் ஒரு முன்னாள் அமைச்சர், இன்றைய எதிர்கட்சி தலைவர் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் சொல்லலையே. அங்கேருந்து ஒரு காரில் போறாரு, அப்புறம் இன்னொரு காரில் மாறுறாரு, அப்புறம் மூணாவது காரில் போறாரு. அதில் போயிட்டு அமித்ஷா பார்க்குறாரு. பார்த்துட்டு நான் இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ண அப்படின்னு ஏதாவது சொன்னாரா? ஏதாவது சொன்னார்? கூட்டணி முடிவாச்சுன்னு ஏதாவது சொன்னார்? எதுவும் சொல்லலை. அமித்ஷா என்ன பண்ணாரு? எக்ஸ் தளத்தில் போட்டார், என்டிஏ கூட்டணி முடிவாயிடுச்சு, என்டிஏ ஆட்சி தான், கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு எல்லாம் சொன்னார். இங்கே வந்து அவர் சொல்லலையே. அதுக்கப்புறம் மறுபடியும் அமித்ஷா 22ஆம் தேதி இங்கே வந்து, 24ஆம் தேதியா இங்கே வந்து போட்டு எல்லாத்தையும் உடச்சி கிடிச்சு போட்டோன்னு இப்படி உட்காந்து பார்த்துட்டு, இவங்களுக்கு ஏதுங்க வந்துட்டு 6 பேர் சந்திச்சது அதிகாரப்பூர்வமான விடயம், பத்திரிகையாளர்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம தான் பத்திரிகையாளர்கள் தான் ஒரு ஒரு வீட்டுக்கும் பீட்டு போட்டு வச்சிருக்கிறோம். போலீஸ்காரன் போடலனாலும் கூட நம்ம பீட்டு போட்டு வச்சிருக்கிறோம். அவன் அப்படியே டீ கடையிலேருந்து புதுசாக யாருக்கு அது இது செங்கோட்டையங்காரு அப்படி சொல்லுவான்ல நம்ம ஆளு, அந்தளவுக்கு தெரியும்ல. நம்ம கேமராமேனு சொல்லுவான், பத்திரிகையாளர் வேணாம் சொல்லுவான்ல. பொய்ன்றாரு இவர், எவ்வளோ பெரிய புழுகர் இவர். அந்த குரூப்பில் சேர்ந்தவர் தானே செங்கோட்டையன். அதனால இவங்கெல்லாம் சொல்கிறாங்க அந்த மாதிரி. ஆனால் உண்மை என்னன்னா, நான் தான் என்னுடைய இதிலையும் சொன்னேன், இதை இயக்குபவர், இவரை இயக்குபவர் பாஜக. இவருக்கு அதிமுக வளரணும், அதிமுக பலம் பெறணும் அப்படின்ற அக்கறை இருந்துச்சுன்னா 6 பேர் போய் சந்திச்சு பேசினாங்கல்ல. நேற்று கூட துரைக்கருணா சொல்றாரு, எம்ஜிஆரோட வெளியில வந்த அஇஅதிமுக தொண்டர், ஊரறிந்த பத்திரிகையாளர் துரைக்கருணா என்னோட தோழர்.
இன்னும் சொல்ல போனால் எனக்கு மூத்தவர் அவர் பத்திரிகை துறையில். அப்படியேப்பட்ட துரை கருணா வந்துட்டு என்ன சொன்னார் அப்படின்னா பாருங்க, 6 பேர் சந்திச்ச நிகழ்வுகள் என்ன நடந்துச்சுன்னு சொன்னார். 2.5 மணி நேரம் நடந்திருக்கு அந்த சந்திப்பு. அந்த 2.5 மணி நேரம் சந்திப்புல சேர்த்துக்கங்க, அதன் மூலம் தான் பலம் பெறும்னு எல்லாரும் சொல்றாங்க. சி.வி. சண்முகம் சொல்றாரு, தங்கமணி சொல்றாரு, வேலுமணி சொல்றாரு, நத்தம் விஸ்வநாதன் சொல்றாரு, அன்பழகன் சொல்றாரு, செங்கோட்டையன்னு சொல்றாரு. அதான் நான் தான் திருப்பி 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 அதே சொல்லிட்டு இருக்கிறீங்களா, அதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு விடுங்க, நீங்க வேணா அவங்களோட சேர்ந்துக்கங்க அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு எடப்பாடி. அப்பதான் சி.வி. சண்முகம் எழுந்து, என்ன சார் நினைச்சிட்டு இருக்கிறீங்க நீங்க, நீங்க தான் கட்சியா அப்படின்னு சொல்லிட்டு பண்ண உடனே டக்குன்னு எழுந்த வேலுமணி என்ன பண்ணிட்டாரு, அதெல்லாம் வேணாம் அப்புறம் பேசிக்கிறோம்னு சொல்லிட்டு அவர் தள்ளிட்டு போயிருக்கிறாங்க. நேற்று போட்டு உடைச்சிட்டாரு. இதுக்கு பதில் சொல்ல முடியுமா உங்களால? ஒன்று மட்டும் சொல்கிறேன், அதிமுககாரனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நீங்கள் எங்களை ஏமாற்ற மட்டும் பார்க்காதீங்க. நாங்கள் பத்திரிகையாளர்கள் உங்களுடைய அரசியலை விட எங்களுடைய நான்லாம் 50 வருஷத்துக்கு மேலே அரசியல் இருக்கிறேன், பார்த்துட்டு இருக்கிறேன். பெருந்தலைவர் காமராஜர் கிட்ட இருந்துட்டு நீங்களாம் எங்களுக்கு ஜுஜுபி உண்மை உள்ளபடியே சொன்னோம்னா புரியுதுங்களா? அதனால எங்ககிட்ட வந்துட்டு புழுவாதீங்க. மக்கள்கிட்ட போறீங்க, பிரச்சாரம்ன்றீங்க, அங்கே புழுவுங்க, அவங்க பார்த்துக்கிட்டோம். ஆனால் எங்ககிட்ட பத்திரிகையாளர்கிட்ட வந்துட்டு நாங்கள் வந்துட்டு என்னது வதந்தி கலப்புறோம், ஃபேக் நியூஸு, இதெல்லாம் எங்ககிட்ட சொல்லாதீங்க. அதெல்லாம் நீங்கள் மோடியோட வச்சுக்கோங்க, எங்ககிட்டலாம் வைக்காதீங்க. என்ன சொன்னோம், இந்த செங்கோட்டையன் ஆடுறது வந்துட்டு பிஜேபியினுடைய கேம் தான், கேம் பிளான் தான். கேம் பிளானுடைய நோக்கம் என்னது? அதிமுக பலப்படுத்துறது இல்லை. அதிமுக பலமாக இருக்கணும்னு நினைச்சாங்கன்னா ஏன் இவங்க உடைக்கிறாங்க? எடப்பாடியை பலவீனப்படுத்தணும், பண்ணி 100 சீட் அவர்கிட்ட இருந்து வாங்கிடணும். வாங்கிட்டு அதுக்கப்புறம் அதற்கான தனியாக வேலை செய்யணும், அதை சீக்கிரமாக முடிக்கணும். ஏன்னா அவங்க வேலை செய்ய வேண்டியது இருக்குல்ல, எங்கெல்லாம் நிற்கிறாங்களோ அங்கே வேலை செய்ய வேண்டியது இருக்குல்ல, ஓட் சோரியெல்லாம் வேலையெல்லாம் இருக்குதுல்ல. பத்தி பத்தி எழுதுறாங்க பேப்பரில், பத்தி பத்தி எழுதுறான் பேப்பரில். இன்னைக்கு நேற்று இல்லை, இதெல்லாம் 2017-18 இருந்து இது நடந்துட்டு இருக்குது. இதான் போடுறாங்க, investigation into Alans nearly stolen votes. எவ்வளவு? ஒரே சட்டப்பேரவை தொகுதியில் 5994 ஓட்டு, போலி ஓட்டு.
டிசைடிங்கா இருக்கக்கூடிய ஓட்டுகள் எல்லாருமே திருடப்பட்டிருக்கு.
இப்படி இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிற எங்களுக்கு நீங்களாம் எந்த மூளை? அப்ப அந்த வேலையெல்லாம் செய்யணும் இல்லையா அமித்ஷா? அதுக்கு தானே அவர் வராரு. எங்க ஒரு சீட்டு கூட அவங்க ஜெயிக்க மாட்டாங்க தனிச்சு.
வெளிப்படைத்தன்மையோட இருக்கலாமே. செங்கோட்டையனாவது நான் அமித்ஷாவை தான் மீட் பண்ண போறேன் சொல்லிட்டு போறதுல என்ன பிரச்சனை அவருக்கு இருக்க போகுது?
பாலாஜி ayyanathan வெளிப்படைத்தன்மையோட இருக்கலாம். கோடி திருடன் வீட்டு திருடன்லாம் எப்படி அவங்களாம் இருப்பான்? நான் பச்சையாவே சொல்றேன். இப்போ அமித்ஷா இங்க வராருங்கய்யா, இவர் சொல்றாரு இங்க கூட்டணி ஆட்சின்னு. நீங்க தனிச்சு நின்று பாஜக ஒரு சீட்டு ஜெயிக்க முடியும், இந்த சீட் நாங்க ஜெயிச்சிரோம் அப்படின்னு சொல்லுங்க பார்ப்போம்.
அதிமுக திமுக இல்லாம வேற எந்த கூட்டணி வேணாலும் வச்சுக்கோ, ஒரு அசம்பிளி சீட்டை ஜெயிச்சிடும்னு சொல்லுங்க பார்ப்போம். இப்ப நடந்து முடிஞ்ச தேர்தல் இவங்க தனி கூட்டணி நின்னாங்கல்ல, 18.5% ஓட்டாங்கல்ல, அண்ணாமலையை சொல்ல சொல்லுங்க, இந்த அசம்பிளி செக்மெண்ட்லாம் நாங்கள் வந்துட்டு வின் பண்ணோம் அப்படி சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஒரே ஒரு தொகுதி ஜெயிக்க முடியாது. நீ தமிழ்நாட்டுக்கு யார் சீஃப் மினிஸ்டரு, தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சின்னு நீ சொல்ற அப்படின்னா என்ன அடிப்படை? அதுக்கு திருட்டுத்தனம் அடிப்படை. பட்டவர்த்தனமா பேசுவோம். இன்றைய இந்தியாவில் இதை நம்ம பேசி ஆகணும். என்னத்துக்கு நீ கேட்குற? இப்போ 16 தொகுதி கேட்டாங்க, நான் சொன்னேன்னா இல்லையா?
ஆமா.
16 தொகுதியை கேட்டிருக்கீங்க. யாரு? கோயில் தொகுதிகளாக பார்த்து ஏன் இப்பயே கேட்குறீங்க? ஏன் டிசம்பர்ல தானே எல்லாம் முடிவாக போகுதுன்னு நயினார் நாகேந்திரன் சொல்றாரு. டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி முடிவு எடுக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் ஏன் உடனே 16 சீட்டை வந்துட்டு நீங்கள் எடப்பாடி கிட்ட கேட்டீங்க? ஏன் நாங்கள் வேலை செய்யணும், புரியுதுங்களா? இப்போவே கடைக்காலெல்லாம் போட்டால் தான், இப்போவே தோண்ட ஆரம்பிச்சு மண்ணை போட்டு கடைக்காலெல்லாம் போட்டு எழுப்பி வச்சாதான் அப்புறம் டக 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 டக்குன்னு கட்டடம் கட்டிடலாம், புரியுதுங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா 500 ஓட்டில் நாங்கள் திமுகவை தோக்கடிச்சிட்டோம்லாம். எப்படி மொடக்குறிச்சியில் வந்துட்டு மொடக்குறிச்சி சுபலட்சுமி ஜெகதீஸ்வரன் தோக்கடிச்சாங்களோ அந்த மாதிரி வந்துட்டு சொல்லிடலாம். 16ல 10 தொகுதி தமிழ்நாடே எங்கள் பின்னாடி தான் ஆன்மீக ரீதியாக திரண்டுச்சுன்னு சொல்லி புருடா விடலாம். இதுக்கு தான் நீங்கள் இது எடப்பாடிக்கு தெரியாதா? ஐயநாதனுக்கு பாலாஜிக்கு தெரிஞ்சது எடப்பாடிக்கு தெரியாதா? இவங்க எங்க இருக்கிறாங்க, இவங்களோட பலம் என்ன, பலவீனம் என்னன்னு அவருக்கு தெரியாதா? அவருக்கு அதானே தெரியும். அப்ப இவரை வச்சு என்ன பண்றாங்க, எல்லாரையும் ஒன்னா சேருங்க, ஒன்னா சேருங்க, ஒன்னா சேர்த்துட்டு இவரை பலவீனப்படுத்துறது, இல்லாட்டி அதை ஒத்துக்கக்கூடிய ஒரு ஆளை மேலே கொண்டு வர்றது, புரியுதுங்களா? அதனால அவங்க என்ன பண்ணாங்க, இந்த 6 பேரும் சேர்ந்து என்ன பண்ணாங்க, குட்டியை விட்டு ஆட பார்க்குறாங்க, செங்கோட்டையனை இறக்கி விட்டாங்க.
ஆனால் நேற்று KP Ramalingam press மீட்ல சொல்றாரு, எடப்பாடிக்கு எதிராக செயல்படக்கூடிய யாரையும் பாஜக சந்திக்காத, அமித்ஷா சந்திக்க மாட்டார், இது அபிஷியலா நான் சொல்றேன் அப்படின்றாரு.
அதான் ஹரித்வார். இவங்கெல்லாம் யாருங்க? இந்த ஆள் யாரு? இவர் யாரு? ராமலிங்கம் யாரு? இவர் எவ்வளோ ஓட்டு வாங்கினார் போன முறை? இங்கே பக்கத்தில் இவர் போட்டியிட்ட தொகுதிக்கும் கோயம்புத்தூருக்கு 1000 மைல வித்தியாசம் இருக்குது. அவர் 4.5 லட்சம் ஓட்டு வாங்குறாரு, இவர் 1 லட்சத்து சொச்சம் ஓட்டு வாங்கி டெபாசிட் எடுக்கிறாரு. பேசலாமா நீங்களா அரசியலை? ஓபிஎஸ் பேசலாம், தினகரன் பேசலாம், சசிகலா பேசலாம், நீங்களாம் பேசாதீங்க. ஒரு தலைவர் அப்படின்ற ஒரு இடத்துல செங்கோட்டையன் வந்துட்டு ஒரு மாவட்டம், அவருக்காக 3000 பேர் ரிசைன் பண்ணான். உனக்காக யார் இருக்கா? நீங்க எங்க இருந்தீங்க? உங்களுடைய ரூட் என்ன? அதனால நீங்கள்லாம் பேசாதீங்க. எங்களுக்கு தெரியும், நாங்கள் பத்திரிகையாளர் பார்த்துக்கிறோம். எங்களுக்கு யார் எங்கே போறாங்க, டிக்கெட் எடுக்க வர்ற இடத்துல நாங்கள் விசாரிச்சிருவோம். நீங்கள்லாம் ஏர்போர்ட்டை நின்றுட்டு எங்கே எடுக்கிறாங்கன்னு பார்ப்பீங்க. நாங்கள் டிக்கெட் எடுக்கிற இடத்துல விசாரிச்சிருவோம். ஹரித்வார் போகிறவர் எதுக்கு ஃப்ளைட் டிக்கெட் எடுப்பாருன்னா எங்களுக்கு தெரியும். அதனால அதெல்லாம் எங்கள்கிட்ட சொல்லாதீங்க. இது சூத்திரதாரி பின்னாடி இருந்து அமித்ஷா.
அவர் இயக்குறாரு, இவர் பேசினாரு. ஃபர்ஸ்ட் சீனை முடிச்சிட்டாரு. யார் முடிச்சு வச்சுட்டாரு? எடப்பாடி பழனிசாமி. இப்போ அடுத்த சீனை வந்துட்டு போடணும். அடுத்த சீன் போடுறதுக்காக இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு போயிருக்காரு. இவ்வளோதான்.
இல்ல எடப்பாடியே போதுமே. அதாவது எடப்பாடி அண்ணா திமுக அப்படின்றது ஒரு கூட்டணி தான். அந்த கூட்டணியை வச்சுட்டு களமாடலாம் இல்லையா? ஏன் வந்து இன்னொரு
நான் தான் அதை விளக்குறேனே, மீண்டும் ஒரு முறை விளக்குறேன். இந்த அதிமுக வச்சுக்கிட்டு, இந்த கூட்டணியை வச்சுக்கிட்டு டிஎம்கேவை தோற்கடிக்க முடியாது அப்படின்றது அமித்ஷாவுக்கு நல்லா தெரியும். அப்போ பலப்படுத்தணும். பலப்படுத்தணும் அப்படின்னம்னா இந்த ரெண்டு பேரையும் உள்ளே கொண்டு வரணும். அந்தாண்டது வெளில தள்ளினதுக்கு காரணம் நீங்கள் இந்தாண்ட உள்ளே போங்கன்றதுக்கு தான். அவர் என்டிஏ வேணான்றாரு முதல்ல டிடிவி தினகரன். 2 நாள் கழிச்சு சொல்லாரு, என்னோட ஃபர்ஸ்ட் சாய்ஸும் பாஜக தான்றாரு.
இதுக்கு பின்னாடி இந்த இயக்குவதே அண்ணாமலை தான். டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் வந்து நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக பேச வைக்கிறாரு.
அண்ணாமலை யார் கேட்குறாங்களா? அசோக், பாலாஜி, இவங்கெல்லாம் அதான் சொல்ல வரேன். நம்மளுக்கெல்லாம் காது குத்துறாங்கல்ல, எல்லாம் ஒரு 6 வயசுலேயே முடிச்சிருவாங்க. அதனால் இவங்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக யாரும் காதெல்லாம் குத்த வேணாம், எல்லாம் குத்தியாச்சு. பூசத்தை முயற்சி பண்ணுறாங்க, அதெல்லாம் பண்ண வேண்டாம். எங்களுக்கு அரசியல் தெரியும், நீங்கள் பாட்டுக்கு பேசிக்கிட்டு போங்க. என்டிஏலேருந்து விலகிட்டேன்றீங்க, பாஜக தான் ஃபர்ஸ்ட் சாய்ஸ்ன்றீங்க. டிடிவி தினகரன் என்ன அப்போ அரசியல் பண்ணுறாரு? உங்களுக்கும் அவங்களுக்குமான முரண்பாடு என்ன? இந்தாண்ட பார்த்தா மதிக்கலன்றீங்க, அந்தாண்ட பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பிடிக்காத ஒரு துரோகியை எப்படி முதலமைச்சர் ஆக்கிட்டு அந்த கூட்டணியில் நான் இருப்பேன் அப்படின்றீங்க இல்லையா? அப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க? நிர்ணய சக்தி இப்போ அவங்க தான். நீங்கள் 22 லட்சம் ஓட்டு வாங்கி தனியாக நிரூபிச்சீங்க. 234 தொகுதியிலும் வேட்பாளரை போட்டுவீங்க, 40 தொகுதியிலும் மக்களவை வேட்பாளரை போட்டு பரப்புரை பண்ண ஆள் நீங்கள். பாஜக நீங்கள் எப்படி ஏற்றுக்கிறீங்க?
அப்பையும் கூட பேச்சுவார்த்தை நான் தயாரா தான் இருக்கேன் பாஜகவோட.
நான் கேட்குற கேள்விக்கு பதில் இல்லையா? தமிழ்நாட்டு மக்கள் எப்படி கேள்வி கேட்பாங்க? ஏன்டா டிடிவி தினகரனை விட நம்மளை விட அவன் பெரியவனாடா? நான் ஒன்று கேட்குறேன், எப்படி வச்சுக்கோங்க. டிடிவி தினகரனை விட அண்ணாமலை பெரிய அரசியல்வாதியா? இன்னைக்கு அதிமுகவில் இருக்கிற ஓபிஎஸ் உட்பட எல்லாரையும் கொண்டு வந்ததே டிடிவி தான், சரிதானா? பன்னீர் அப்படிதான் அவர் கூப்பிடுவார், அது தெரியுமா? ரைட்டா? மோடி மட்டும் இல்லை, ஓபிஎஸ் டீ கடைக்காரர் தான். ஓபிஎஸ் டீ கடை வச்சிருந்தாரு, இவர் டீ வித்தவர், கடை கூட இல்லை மோடிக்கு. அப்ப ஒப்பிடுறேன் எப்படி இருந்தாங்க எப்படி வந்தாங்கன்றது. அதனால அவர் பெரிய அரசியல்வாதி, அவர் 2 முறை பெரிய குளம் எம்பி, ரைட்டா? அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நீங்க ஏன் ஒத்துக்கிறீங்க? அப்போ நீங்க மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்களை தூண்டில் போட்டு இழுத்து பிஜேபி பயன்படுத்துது. அதுல என்ன உங்களுக்கு சுயமரியாதைக்கு தேவைப்படுது? ஒண்ணுமே கிடையாது. ஏன் மக்களை ஏமாத்துறீங்கன்ற நான்.
கூட்டணியே கூறு போடுவதுன்ற மாதிரில இருக்கு.
கூட்டணியை கூறு போடுறது யாரு? கட்சியை கூறு போட்டான் அவன். அப்புறம் எங்க கூட்டணியை கூறு போடுறது? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சுக்குநூறா உடைச்சது யாருங்க? சசிகலா பேசுறாங்க, ஓபிஎஸ் பேசினாரு, இபிஎஸ் பேசினாரு, டிடிவி பேசுறாரு, செங்கோட்டையன் பேசுறாரு, எங்களை உடைச்சது நீ தான் அப்படின்னு யாரோ சொன்னாங்களா? ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம கூட்டணி வச்சிருந்தா 30 தொகுதியில் ஜெயிச்சிருக்கலாம்னு செங்கோட்டையன் சொல்றாரு.
அது நான் 35 தொகுதி ஜெயிச்சிருக்கட்டும், அது வேற கதை. நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்போ ஏன் செங்கோட்டையன் சொன்னாரு, உங்களோட கூட்டணி வச்சுக்கிறதுனால ஒரு ஒரு சட்டப்பேரவை தொகுதியிலையும் 40 to 50,000 சிறுபான்மை ஓட்டுகளை இழக்கிறேன் அப்படின்னு எப்படி சொன்னாரு? சொன்னாரா இல்லையா?
ஈரோடு இடைத்தேர்தலில் சொன்னாரு.
பின்ன ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முதல்ல நடந்த இடைத்தேர்தலுக்கு பிறகு அவர் சொன்னார். அப்புறம் அப்படியே மாறிட்டாரு. அப்போ அந்த அரசியல் ஞானம் இவருக்கு இல்லை போல. ஆக இவங்கெல்லாம் யார் அப்படின்னோம்னா, வட இந்திய மொழியில் சொல்ல போனோம்னா சம்சாஸ், பாஜகனுடைய சம்சாஸ். நோக்கம் பாஜக. அது அவங்களுக்கு என்ன, எடப்பாடி கிட்ட நிறைய பிடுங்கணும். எடப்பாடிக்கு என்ன, அப்படி விட்டுட்டோம் அப்படின்னோம்னா இவங்க நம்மளை கவுத்துருவாங்க. அவரு ஏகநாத் ஷிண்டே ஆக விரும்பல. தூக்கி போட்டு மாத்திரை ஐயா அமித்ஷா வாய் பெரிய வாய், தூக்கி போட்டு மாத்திரை போட்டு முழுகிட்டு போயிட்டே இருப்பார். இவரே 4 பேரும் முழுகிறவர். இவர் அவர் வந்துட்டு பன்னாட்டு திமிங்கலம், ஓஷன்ல இருக்கிற திமிங்கலம் அப்படின்னோம்னா இவர் கடல் திமிங்கலம் எடப்பாடி பழனிசாமி. ஸோ இந்த திமிங்கலத்தை அந்த திமிங்கலத்தினுடைய வித்தை தெரியும். அதனால இவர் என்ன சொல்றாரு, முடியாது நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்ற வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துறாரு எடப்பாடி பழனிசாமி. ஏங்க விடுங்க நான் பார்த்துக்கிறேன், நீங்க பெசாதருங்க நான் பார்த்துக்கிறேன். எதான் மற்றவங்க தப்பா நினைக்கிறாங்க, அவர் கரெக்டு. யாரு? எடப்பாடி கரெக்டு. எனக்கு இவங்க எப்படி வருவாங்கன்னு தெரியும், எந்த இடத்துல வருவாங்கன்னு தெரியும். இந்தாண்டு சொல்றாரு திருநெல்வேலியில ஒரு உள்துறை அமைச்சர் இவங்களை மிரட்டி கூட்டணி வர வச்சு அவர் சொல்றாரு, கூட்டணி ஆட்சி தான் அப்படின்றாரு. இல்லைன்றாரு மறுநாள் காத்தாலேயே, நாங்க நிறைய இடத்துல போட்டிட்டு தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சியை அமைப்போன்றாரு. சொன்னாரா இல்லையா? அதனுடைய அர்த்தம் என்ன? அதெல்லாம் நீ போயிட்டு அப்புறம் வா, இந்த எல்லைக்கு அந்தாண்ட ஆந்திரா, அந்தாண்ட போயிட்டு மராட்டியா, அங்க பண்ணு வேலையை, இங்க கிடையாது, நான் விட மாட்டேன் அப்படின்றது தானே. அதானே நாளைக்கு சொல்லுவார் பாருங்க, ஜெயலலிதா மாதிரி நானும் ஸ்ட்ராங்கான லீடர் தான் அதிமுகவுக்கு, நான் விட்டு தர மாட்டேன் சொல்றாருன்னு பாருங்க. இன்னொரு 2-3 நாள்ல மக்கள் போற பொதுக்கூட்டத்திலேயே நான் அதிமுகவை விட்டு தர மாட்டேன், இங்க 2 கட்சி தான் ஒன்னா.
எந்த கொம்பனாலும் உடைக்க முடியாது அதிமுகவை.
எந்த கொம்பனாலும் யாரு சொன்னார்? அவரு யாரு சொல்றாரு? உங்களை உடைச்சவனே அவன் தான். அப்புறம் இப்ப என்ன சொல்றாரு, அமித்ஷாவாலெல்லாம் உடைக்க முடியாது என் கட்சின்றாரு. அதான் கொம்பை. இன்னைக்கு கொம்பை உங்களுக்கு யாரு? உங்களுக்கு கொம்பை ஒன்றும் ஸ்டாலின் கிடையாது, உங்களுக்கு கொம்பை திருமாவளவன் கிடையாது, உங்களுக்கு கொம்பை யாரு? உங்களை அங்கே வந்துட்டு 3 காரில் வந்துட்டு வர வச்சு சந்திக்க வச்சதான் உனக்கு கொம்பை. அந்த கொம்பனால நேரடியாக சொல்றாரு, இதான் அமித்ஷாவுக்கு கோவம் வந்து விட்டது போடுறாங்க தெரியுங்களா, நம்ம ஆளுல அங்கே சிலர்லாம் யூடியூப்ல போடுறாங்க தெரியுங்களா, அமித்ஷா பயம் கடும் கோபம், இதுதான் இந்த விஷயம்தான். அதை அவங்களுக்கு சரியா சொல்ல தெரியல நம்மளாட்டம். அதனால அவங்க என்ன கடும் ஏன் கூட கோபம் வரணும் உனக்கு? நீ தமிழ்நாட்டில் என்ன 20 சீட்டை தனித்து நின்று ஜெயிச்சவனா நீ? ஏங்க திருமாவளவன் பொது தொகுதியில நின்று ஜெயிக்கிறாருங்க, 2 எம்எல்ஏ இருக்கிறாருங்க.
அவரு தலைவரா? நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லா 1000 தொகுதியிலே ஒரு கேண்டிடேட் போட்டீங்கன்னா கூட நீங்க ஜெயிக்க மாட்டீங்க. நீங்க தலைவரா? நான் அமித்ஷா பார்த்து கேட்குறேன். இவ்வளவுதான். அதனால it is the fight. இப்போ நடக்கிறது என்னன்னா ஃபைட் ஆஃப் the giants அப்படின்றாங்கல்ல, the clash of the Titans சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அமித்ஷாவுக்கும் எடப்பாடிக்கும் நடக்கிற சண்டை இது. சீமான் மொழியில சொன்னா அப்படிதான் சொல்லுவார் சீமான். அமித்ஷாவுக்கும் எடப்பாடிக்குமான சண்டை, அவ்வளவுதான். இதுல மற்றவங்கன்னா சில்றீங்க.
இல்ல அந்த சண்டையில தாக்கு பிடிக்கிறாரு எடப்பாடி.
ஆமா, அதான் நான் பாத்துக்கிறேன்றது அதான் அர்த்தம். நீங்க என் கூட நில்லுங்க உறுதியா, நான் பாத்துக்கிறேன். திருப்பி என்ன தெரியுமா கேட்பாரு எடப்பாடி? சரி, அவன் கேட்கறதெல்லாம் நீ கொடுத்துருவியா? அவங்க கேட்கறதெல்லாம் நீ கொடுத்துருவியா? அப்புறம் அவங்க ஆட்கள் மட்டும் ஜெயிக்கிறதுக்கு அவர் வேலை செய்வார், ஒத்துக்குவியா? நாம தோத்து அவங்க ஜெயிச்சா என்ன ஆகும்? ஆட்சிக்கு வர வரல, அது அப்புறம் அவங்க 35 நம்ம 25 நானே என்ன ஆகும் நம்ம கட்சி? யாருக்காவது பதில் இருக்கா?
அந்த லிஸ்ட்ல நம்ம எடப்பாடி விட செங்கோட்டை இன்னும் மோசமான நிலைமையில இருக்காரு அப்படி பார்த்தா.
ஆமாங்க, இவருக்கு அதான் நம்ம தமிழனுக்குள்ள என்னன்னா ஒருத்தன் ஒருத்தன் பகைச்சிக்கிட்டு எதிரிக்கிட்ட போட்டு சரண்டர் ஆவான். நம்ம அப்படிதானே பங்காளிக்கிட்டே சரியா இருந்தோம் அப்படின்னோம்னா அவனே கடன் தந்திருப்பான். அவங்ககிட்ட வாங்கின கடனுக்கு வந்துட்டு வட்டி இல்லாத கடனுக்கும் திருப்பி செலுத்த மாட்டோம். கடைசியில் மார்வாடி கிட்ட போட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு அவன் மொய்வி போச்சுன்னா மொய்வி போச்சு தான். அப்படிதானே அந்த மார்வாடி சமூகம் எவ்வளோ பெரிய சொத்தோட இருக்குது. அதனால சுட்டி காட்டுறேன். உங்களுக்கும் அவனுக்கு என்ன, ஒரே பகுதி, ஒரே கட்சி, ஒரே ஜாதி, எல்லாமே ஒன்று தான். நீங்கள் ஏன் உங்களுக்குள்ள முட்டல் வருது? அப்போ எப்படி? இதுதான், இவ்வளோதான். அது எடப்பாடி கூட இருக்கிறவனை தான் அடிப்பார் அவர். அவர் அப்படியேப்பட்டவர். அவர் இந்த பசிக்கு ஒரு பாம்புன்னு ஒரு பாம்பு சாப்பிடுவேன் ராஜநாகம் அந்த வகையறா அவர். அவர் மூழ்கிட்டு தான் வேலையை பார்த்துட்டு அடுத்த வேலையை வருவார். இப்படி தான் போகுது. கடைசியில் போயிட்டு அங்கே அடிமையாகிறாங்க. விஷயம் இவ்வளோதான். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த கூட்டணி ஆட்சின்றதான் இதுக்கு ஸ்ட்ரகிளே. எடப்பாடிக்கு இன்னொன்னா லாஸ்ட் என்ன கடைசியாக என்ன பண்ணுவாங்க அந்த இடத்த எடப்பாடி யோசிச்சாரு, வெளில போவாங்க, ரெடியாக இருக்கிறாரு விஜய்.
ஆனா டிடிவியும் ஒண்ணு சொல்றாரு, அதாவது பேட்டியில வந்து நாங்க ஒன்னும் விஜயை குறைத்து மதிப்பிடவில்லை.
என்னன்னு ஐயா விஜய் ஏதாவது திருப்பி சொன்னாரா? ஏன் அவங்களோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் எடப்பாடி அதிமுக தான். நீ அப்புறம் நீ 20 லட்சம் ஓட்டு தான், அவன் 80 லட்சம் ஓட்டு அங்க நிற்கிறார் அவரு. எல்லாருமே கணக்குல தான் பிலி, களத்துக்கு வந்தாங்கன்னா எலி, அவ்வளோதான் இவங்கெல்லாம். இப்ப ஏன் ஸ்டாலின் கவலைப்படல அது சொல்லுங்க பார்ப்போம். நல்லா தெரியும் இவங்க முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ஒண்ணும் இல்லாத போவாங்கன்னு தெரியும்.
நேத்து பத்திரிகை சந்திப்புல சொன்னாரு, நான் ஆக்கப்பூர்வமா நடவடிக்கைகளை பத்தி கேட்பீங்கன்னு பார்த்தா அக்கப்பூர்வமான விஷயங்களை பத்தி எல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க.
ஆமா, அக்கப்போர் அவர் கவலைப்படாத, அவருக்கு நல்லா தெரியும் இந்த ஓட்டர் எதை வந்துட்டு எவாலுவேட் பண்ணுவான், எதை மதிப்பீடு செய்வான். சரி, நம்ம புள்ள போனால் சாப்பிட்றான், நம்ம பொண்ணு படிக்க போனால் 1000 ரூபாய், நம்ம வீட்டுக்கு 1000 ரூபாய், பேருந்தில் போயிட்டு வேலை செஞ்சுட்டு வந்தாள்னா அவளுக்கு வந்துட்டு ஃப்ரீ. 4 விஷயம் போதும் க்ளீனு.
அவ்வளோதான். ரூரல் ஓட் பேங்க் இந்தாண்ட போயிடுச்சு. இப்போ எந்நாட்டு ஆட்களுக்கெல்லாம் என்ன வேணும்? இந்த பாசிச ஆட்சி இங்கே வரக்கூடாது, பாசிச கட்சி இங்கே வளரக்கூடாது, நான் உடனே இதுக்கு போட போகிறேன், இவ்வளோதான். இல்லாட்டி திமுக அதிமுக ரொம்ப வேறுபட்டவங்களா? கரை தான் வேற, கரை வேட்டி தான் வேற, கல்லெல்லாம் ஒன்று தான், எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. ஆனால் வித்தியாசம் இங்கே தான். இப்போ இந்த இடத்துல எடப்பாடி இருந்தார் ஸ்டாலின் இடத்துல அப்படின்னோம்னா அந்த 10 மசோதா முடக்கி வச்சிருந்தாரு, அதுக்கு எதிராக வழக்கு போட்டுருவாருன்னு நினைக்கிறீங்க? அப்போ ஸ்டாலினுக்குன்னு ஒரு தனி இடம் இருக்குது இல்லை, அதுதான். ஸோ எடப்பாடி பழனிசாமி கட்சிக்குள்ள ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறாரு. ஆனால் மற்றவங்கள சேர்த்துக்க மாட்டேன்றாரு. ஏன்னா நீங்க சொல்றதனுடைய அடிப்படை என்னன்றது அவருக்கு தெரியும். அதான் இந்த அளவுக்கு போயிட்டு பொறிச்சிருக்குது, அவ்வளோதான். அவர் சொல்றது பொய் இருக்கலாம், அதெல்லாம் வேற விஷயம். எடப்பாடிக்கு நல்லா தெரியும். ஏங்க இதுக்கு முன்னாடியே ஒரு முறை எடப்பாடி சார்பாக பேச வந்த பொண்ணேன்னு சொன்னாரு, எங்களையே தூக்கி போட்டு முழுகிறதுக்கு நீங்க காத்துட்டு இருக்கிறீங்கன்றது எங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னாரா இல்லையா? பொண்ணைய பேட்டி சொன்னாரா இல்லையா? நாங்கள் தான் மராட்டியத்தை பார்க்குறோம், மத்திய பிரதேசத்தை பார்க்குறோமே, ஏன் அண்ணன் ஜெயக்குமார் பேசாததா? கிங்கு மாதிரி இருந்தேன், கிரீடம் வீசிக்கிட்டு சும்மா கிங்கு மாதிரி இருந்தேன். எனக்கு நான் கிங்கு, என்னோட கிரீடமெல்லாம் எழுந்துட்டு தனியாக ரோட்டை சுற்றிட்டு இருக்கிறேன், 50,000 ஓட்டு போச்சு, நான் தோத்துட்டேன் அப்படின்னாரா இல்லையா?
இப்பயே பெருசா பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறது இல்லையா அவரு?
நான் வர்றதில்லை. என்னத்தை சொல்லுவார்? நாளைக்கு என்ன மாறும், யார் குட்டிக்காரன் அடிப்பான்னு தெரியாது அவருக்கு. அப்படி போயிட்டு இருக்குது அதிமுக. இதுதான் விடயம். ஸோ இந்த விடயத்தில் இவர் யார் எங்கே அடுத்தது போவார் அப்படின்றது நம்மளுக்கு நல்லா தெரியும். இப்போ அடுத்த சீனு அமித்ஷா எப்படி கணக்கு போடுறாரோ அதை பொறுத்து அடுத்த சீன் ஓப்பன் ஆகும்.
டிசம்பர் கணக்கு எல்லாமே சொல்றாங்க, டிசம்பர் வரைக்கும் டிசம்பர் வரைக்கும் அப்படின்னு. அப்போ டிசம்பர்ல நீங்களுமே டிசம்பர்ல ஒரு விஷயம் சொன்னீங்க, அதாவது இவர் இல்லைன்னா கடைசியில விஜய் இருக்காரு, பாஜக இல்லைன்னா அப்படின்னா அந்த கணக்கு மெய்ப்படுமா டிசம்பர்ல?
அதாவது ஒன்று தெரிஞ்சுங்க, அரசியல் எதுவும் நடக்கலாம் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க? அரசியலில் எதுவும் நடக்கலாம் ஏன் சொல்கிறாங்க? எங்களுடைய வசதிக்கு நாங்கள் எதையும் செய்வோன்றதை இப்படி சொல்கிறாங்க. கொள்கை நான் கேட்குறேன், டிசம்பரில் தான் எல்லாம் முடியும், இன்னும் தேர்தலுக்கு 8 மாதம் இருக்குன்னு தமிழிசையிலேருந்துட்டு ஆரம்பித்து நயினார் நாகேந்திரன் சொல்கிறாங்களே, இவர் கூட சொல்கிறாரு இன்னும் நிறைய நாள் இருக்குதுலாம் சொல்கிறாருல எடப்பாடி. என்னைக்கு அவர் மாநாடு போட்டு முடிச்சாரோ விக்கிரவாண்டியில், மறுநாள்லேருந்து நெகோசியேஷன் நடக்குது அதிமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் இடையே. மறுக்க சொல்லுங்க பார்ப்போம். ஏமாத்துறாங்க மக்களை. அப்படியே கடைசி நேரத்தில் முடிவு எடுப்பாங்களாம். அது வரைக்கும் இவங்க நீங்கள் கழட்டுறதுக்கு என்ன இருக்குது மக்கள் மத்தியில் போய்? ஒன்றும் கிடையாது. அப்புறம் என்ன, நம்ம இளைஞர்கள் நீங்களா சொல்லுவீங்களே, பிடுங்கிறதுக்கு எந்த ஆணி இருக்குது? அதான் எல்லா ஆணியும் பிடுங்கி போட்டாச்சே, அவ்வளோதான் வருது. ஆக இவங்க சும்மா சொல்றாங்க, எல்லாம் பேக்டோர் டிப்ளமசி தான்.
புரியுதுங்களா?
இல்ல, அவருடைய மக்கள் பிரச்சாரம், மக்கள் மத்தியில
இவரோட ஆட்கள் போயிட்டு ஐயா மருத்துவர்கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க, இன்னொரு குரூப் போட்டு ஐயா அன்புமணி ஐயா கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் எல்லாரோடையும் பேசிக்கிட்டு ஜாலியா ஹோட்டல்ல டீ குடிச்சுக்கிட்டே இருக்குங்க. காஸ்ட்லி ஹோட்டல்ல நீங்க 5 ரூபா டீக்கு போயிடாதீங்க. காஸ்ட்லி ஹோட்டல்ல எல்லாம் உட்காந்துக்கிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு நல்லபடியா இருக்குதுங்க. அதுவும் பத்திரிகையாளர்களுக்கு தெரியும். இப்போ ஹைலைட்டு இவங்க ரெண்டு பேரும், அதனால பேசுறோம்.
அம்மா தொகுதியிலிருந்தே தன்னுடைய பிரச்சாரத்தை ஆரம்பிக்க போறாரு விஜய் அவர்கள்.
யாரு?
ஸ்ரீரங்கத்துல இருந்து தன்னுடைய பிரச்சாரத்தை ஆரம்பிக்க போறாருன்றப்போ அது ஒரு எதிர்பார்ப்பை கொடுக்குது இல்லையா? மக்கள் மத்தியில வராரு, மக்கள்கிட்டயே பிரச்சாரத்தை மேற்கொள்ள போறாரு.
ஜெயலலிதா நிறைய பேருக்கு நாமம் போட்டவங்க, பிஜேபியை நாமம் போட்டவங்க, அங்க இருக்கிற சாமி வேற நாமம் போட்ட சாமி. விஜய்க்கு சொல்றதெல்லாம் ஆபத்தானது, அப்படிலாம் பண்ணாதீங்க. இந்த ஜெயலலிதா மாதிரி, இந்த எம்ஜிஆர் மாதிரி, அப்புறம் கலைஞர் மாதிரி அப்படிலாம் வேஷம் போடாதீங்க. நீங்க அரசியல்ல ஒன்றும் கிடையாதுன்றது தான் மதுரை மாநாடு நிரூபித்த விஷயம். முதல்ல அதை நீங்கள் சீர் பண்ணிட்டு வாங்க. என்ன பேச போகிறோம், அந்த பிரச்சனை என்ன, அதை நம்ம சரியாக உள்வாங்கியிருக்கோமா, அதை இந்த மக்கள்கிட்ட சொல்லுவோம், என்ன தீர்வு மக்கள்கிட்டே கேட்போம் அப்படின்னு வாங்க. உங்களுடைய அரசியல் முதல்ல மதிக்கப்படணும், விசில் அடிக்கப்படக்கூடாது. அது முன்னாடி ஒரு 100 அடி வரைக்கும் அது கேட்கும். இதை பார்த்து ஏமாந்துடாதீங்க. அதெல்லாம் ஓட்டு பேங்க்கு, அதுக்கும் பின்னாடி நிற்கிது தெரியுமா, உங்களை அப்படியே பார்த்துட்டு இருக்கும் தெரியுமா, அப்புறம் அப்படின்னு வாங்கல, அவங்க தான்.
அரசியலுக்கு புது வரவு தானே, படிப்படியா தானே முன்னேறுவாங்க.
அதுதான் எவ்வளோ காலமாக படி படி படின்னு சொல்லிட்டு முதல் படியிலே உட்காந்துட்டு இருப்பீங்க. குளிக்க போகிறேன் குளிக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஆத்தங்கரையில் உட்காந்துன்னா எப்படி படித்துறைக்கே வரமாட்டேங்கிறீங்களே. சின்ன சின்ன பிள்ளைங்களாம் வந்துட்டு தொப்பு தொப்புன்னு குதிக்குது. நீங்கள் உட்காந்துக்கிட்டு ஆறு குளிக்க போகிறேன், டைவடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா எவ்வளோ காலம் தான் கேமரா வச்சுட்டு அப்படியே பார்த்துட்டே இருப்பான். அதுவும் பேண்ட் சட்டையோடு ஒரு உட்காந்து ஆத்தங்கரையில் உட்காந்துட்டு இருக்காரு, காட்டவே மாட்டேங்கிறாரு. அதனால் இதெல்லாம் சும்மா ஏமாத்த நினைக்காதீங்க. மக்கள்கிட்ட வெளிப்படை. இப்போ எம்ஜிஆர் எம்ஜிஆர் நீங்கள் சொல்கிறீங்க, எம்ஜிஆர் எவ்வளோ விஷயத்தை வெளிப்படையாக பேசுனார் தெரியுமா? போயிட்டு உட்காந்து பாருங்க, அண்ணன் சமரசன் கிட்ட போயிட்டு பேட்டி எடுத்து பாருங்க. ஸோ இருக்காரு என்னோட நண்பர் துரை கருணா, அவர்கிட்ட போயிட்டு பேசி பாருங்க எம்ஜிஆர் எப்படி இருந்தாருன்ட்டு. சமரசம் வந்துட்டு எம்ஜிஆர் கூட இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்த மாதிரி பேசினவர் தெரியுங்களா? எம்ஜிஆர் கிட்ட அவர் என்னெல்லாம் பேசுவார் தெரியுங்களா? அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் சொன்ன கருத்துக்கு எதிர்கருத்து சொல்லுவார். ஏய் அப்படின்னு, அண்ணன் நான் சொல்றதை கேளுண்ணே, கேட்டுக்கிட்டார் எம்ஜிஆர். எம்ஜிஆர் சாதாரண மனிதன் கிடையாது. திரையுலகத்துல இருந்துட்டு மரணிக்கும் வரை சரியான விடயத்தை தான் கடைபிடிக்கணும்னு நினைக்கிறவர். ஒன்றுத்த ராங்கா எடுத்து வச்சுட்டாலும் காலை திருப்பி எடுத்துடுவார். செல்வி ஜெயலலிதா அப்படி, அது ஏன் எனக்கு அனுபவம் உண்டு. ஈழ பிரச்சனையில் அவங்க என்ன பண்ணாங்கன்றதெல்லாம் தெரியும். அதனால சொல்ல வரேன், நீங்கள் தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தாதீங்க, வெளிப்படையாக வாங்க. ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் பெரிய லெவலில் அரசியல் கற்றுக்கிட்டா வந்தாங்க இல்லை, ஆனால் அரசியல்வாதிகளாகவே சுற்றி வச்சுருந்தாங்க. நீங்கள் ரசிகர் மன்றத்தை தூக்கி வச்சிருக்கிறீங்க, இன்னொரு பக்கம் இன்னொருத்தனை வச்சிருக்கிறீங்க. ரெண்டுமே டம்மி பீஸுங்க.
அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் கையை உயர்த்த வேண்டும், இந்த இடத்துல கோவப்பட வேண்டும். எவ்வளோ சீக்கிரம் வெளில வந்துச்சு பார்த்தீங்களா? நீங்கள் இப்படி நின்று பேசிக்கிறீங்க. அப்போ எங்கே அந்த கேமரா எடுத்தா? யார் எடுத்தது? அப்போ உங்களை ஒருத்தர் போட்டு கொடுத்துறானா எங்ககிட்ட? அதானே உண்மை. அதை விட்டுட்டு அரசியலை நேரடியாக பேசுறது சிங்கம் கதையெல்லாம் சொல்கிறீங்க. நம்ம இங்கே உட்காந்து என்ன சொல்கிறோம்? தயவு செஞ்சு அனிமல் பிளானட்டை நல்லா பாருங்க விஜயன்றோம். புரியுதுங்களா? எங்க செத்து போன ஒரு விலங்கை சிங்கம் சாப்பிட்டாதான். சிங்கம் உயிரோடு சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே அது 12 கிலோ தின்னுட்டு அது போயிட போகுது. பெரிய சிங்கம், ஆண் சிங்கம் போயிட போகுது. மற்றதெல்லாம் ஒரு 15 கிலோ ரேஞ்சுக்கு சாப்பிட்ருங்க. அதுக்கு குறைஞ்சிருந்த குட்டிகள்லாம் அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கிற நேரத்தில் அப்போ தான் குட்டிகளுக்கு விடும். அப்போவே இந்த ஹைனாஸ் எல்லாம் வந்துடும் ஒரு 20-30 ஊன்னு சுற்று போட்ட உடனே இதுக்கு ஓட ஆரம்பிச்சிடும் அந்த இடத்த விட்டு. அப்புறம் மிச்சத்தெல்லாம் அது க்ளீன் பண்ணிவிடுங்க. சதையெல்லாம், அது இந்த எலும்பெல்லாம் இதுங்க க்ளீன் பண்ணிவிடுங்க. மிச்சம் மீதி சதையெல்லாம் கழுகுங்க உட்காந்து அது சாப்பிட்ருங்க. கடைசியில் அந்த இடத்துல எதுவுமே இருக்காது. அப்புறம் சிங்கம் எதை வந்துட்டு சாப்பிடும்? சிங்கம் தன்ன நேரத்தில் சாப்பாடு கிடைக்காத குகைக்குள்ளே பாஞ்சு பூந்து, எவர் சொல்கிற குகையில் மண்ணு இல்லை தோண்டி உள்ளே போய் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ஓர்த்தடாக், அது என்னது, அது காட்டு பண்ணி அதனுடைய குட்டிகளெல்லாம் பிடிச்சி சாப்பிடும். இதுனும் அதுக்குன்னு நல்லா ஒரு பெரிய சைஸ் யானை வரும், அது மேலே தான் சிங்கம் பாயும். அதனால சொன்னேன் அனிமல் கிங்டமும் சரியாக பாருங்க. இதெல்லாம் தப்பு. பாலிடிக்ஸை பேசணும். நீங்கள் போனீங்க, பரந்தூர் போனீங்க, பாலிடிக்ஸ் பேசுறீங்க. இந்தியா ஃபுல்லாக விவாதம் பண்ணாங்களா ஒரு வாரம், ஒரு நாள் ஃபுல்லாக. ஏன் நீங்கள் கேட்ட கேள்வி அப்படி? 80% நீர்நிலைகள், 90% விளைநிலங்கள், இதை அழிச்சு தான் ஒரு ஏர்போர்ட்டை கொண்டு வரணுமா? விஜயனுடைய பேச்சு அவ்வளோதான், பிரில்லியன்ட். நம்மெல்லாம் கூட இருந்தோம், பேசினாரு, அவங்களாம் சொன்னாங்க, கேட்டுக்கிட்டாரு, மக்கள்கிட்ட போயிட்டார் விஜய். அவங்க எங்கே வந்தாங்க, அதான் முக்கியம். அப்போ நீங்கள் பேசுனீங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் நீங்கள் தொடணும். அதை விட்டு சிங்கம் கதை, புலி கதை, பழைய கதை, ஏற்கனவே வந்துட்டு பாக்கியராஜ் சொன்ன கதையெல்லாம் சொல்லக்கூடாது. அரசியலில் நீங்கள் வரவே மாட்டீங்க.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.